அந்த வீடியோ தம்பி என்ன விஷயம்னா, வீடியோ தம்பியும் இந்த மணல் இது மாதிரி மேட்டரில் வீடியோ போட்டுருவோன்னு சொல்லி வசூல் பண்ணுறது. இந்த சந்திப்பு, முதல்வர் சந்திப்பு முடிந்ததும் இது அதிபருக்கே தெரியாமல் போட்ட டீல் இது. வீ அந்த சந்திப்பு நடந்து முடிந்ததும் பேனா நிறுவனம் விஜய் மற்றும் விஜய் கட்சியினரை திட்டி வீடியோ போடுவதற்கு ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம் வீதம் பேசப்பட்டுள்ளது. வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த டீலு அதிபருக்கே தெரியாது.
அந்த சேனல்ல வர வீடியோக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கழட்டி விட்டாரு, ஞாபகம் இருக்கா?
சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு சிஎம் அப்பா கூட கூப்பிட்டு போகிறீங்க?
அதான் நான் நினைச்சேன், இவருக்கு ஒரு தகுதி இருக்கு, தகுதி இல்லாதவன்லாம் எது கூட்டு போய் முதலமைச்சரோட உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ,
யாரு கேட்டாலும் என்ன அந்த வீடியோ பாத்தீங்களா அப்படின்னா, ஐயோ அசிங்க அசிங்கமா பேசுவாங்க, அவன் வீடியோவே நான் பார்க்க மாட்டேன். அப்ப யார் தான் ஏன் பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த குடும்ப ஆட்களே பாக்குறது இல்லை போல.
இவரே வந்து குடும்ப ஆட்கள் யாரும் பார்க்க மாட்டாங்க. இதே போல் வந்து ஒரு அரைகுறை மூளை உள்ளவர்கள் தான் அதை பார்ப்பார்கள். இப்போ நீ சொல்கிற எனக்கும் அதுக்கும் அந்த வீடியோவுக்கும் அதில் வரக்கூடிய காணொலிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு இவர் தான் அறிக்கை வெளியிட்டார். சம்மந்தம் இல்லாதவனை எதுக்கு அப்புறம் சிஎம்ஐ பார்க்க கூப்பிட்டு போகிற நீ?